கர்ப்பப்பையில் கேன்சர் வருது, பிறப்புறுப்புகளில் கேன்சர் வருது. கேன்சர் உருவாகிக்கிற இடத்துல ஒரு நீல் போட்டால் வளர்ந்து விடும். இது தொடர்ச்சியாக அவங்க சிகிச்சைக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது புகையில போடுறது, பான் பராக் போடுறது, சம் போதைப்பொருட்களை நாக்கில் அடக்கி வைக்கிறது, இது போன்ற காரணங்களால், புகைப்பிடித்தல் போன்ற காரணங்களால் வந்து வாயில் வந்து புற்றுநோய் வரும். அது ஒரு வகை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அடுத்து வந்து பெண்களுக்கு வந்து பிரஸ்ட்டில் வந்து வரும். பிரஸ்ட்டில் வந்துட்டு அவங்க வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் வந்து குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க மூணு வயசு கொடுப்பாங்க, நாலு வயசு, அஞ்சு வயசு, நான் அஞ்சு வயசு வரைக்கும் எங்கள் அம்மா பால் குடிச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கலாச்சார சீரடி சீரட்டினால் இது அழகு போயிடும் அது போயிடும்னு சொல்லிட்டு அவங்க மூணு மாதம் எழுதிடுறாங்க. ஆனால் பொட்டிப்பாலை கொடுத்துட்றது. இது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுன்னு சொன்னால் அங்கே அதனுடைய சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது வரும்னு சொல்ல முடியாது, வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அதாவது பயந்துட போகிறாங்க, எல்லாம் பயப்படக்கூடாது. அது வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாமல் அந்த நிப்பிளில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, அந்த உள்ளாடைகள் அடுத்து உள்ளாடைகள் அன்ஹை அன்ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அது மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையும் நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். அது அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் லங்கில் கேன்சர் இருக்குது, உள்ளுக்கு லங் கேன்சர் வருது, பேங்க்ரியாஸில் கேன்சர் வருது, லிவரில் கேன்சர் வருது, கல்வியில் கேன்சர் வருது, கிட்னியில் கேன்சர் வருது, கர்ப்பப்பையில் கேன்சர் வருது, பிறப்புறுப்புகளில் கேன்சர் வருது. பிறப்புறுப்புகளில் ஆண்களுக்கோ பெண்களுக்கோ வருது. எனக்கு பிறப்புகளில் ஒரு கேன்சர் வந்து வந்தார் ஒரு ஆண், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப பாருங்கள், நீங்கள் அங்கே வந்து வலி இருக்குது, வேதனை இருக்கிறது, யூரின் போகிறதுல சிரமங்கள் இருக்குது, நடப்பதில் சிரமங்கள் இருக்கிறது, இது மாதிரியான இருக்கிறதுனால அது மாதிரி கேன்சர் வரும். அது மாதிரி லோயர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸில் இந்த கை காலில் வருவதற்கு மிக குறைவு. இது மாதிரி இந்த உள் உறுப்புகளில் மட்டும்தான் வரும். அப்போ இந்த உள் உறுப்புகளை சரியாக கவனிக்காமல் அதை பராமரிப்பு செய்யாமல் அது பண்ணுறதுனால தான் இது மாதிரியான கேன்சர் செல்கள் வருது. இன்னொரு தகவலையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கேன்சருங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்த செல்கள் வந்து அபரிமிதமான வளர்ச்சி. இந்த செல்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் புதுப்பிக்கப்பட வேண்டும். தினந்தோறும் செல்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது, உற்பத்தி ஆகிக் கொண்டே இருக்கிறது. இந்த உற்பத்தி சதவீதம் ஒன்று, ஒரு செல் இறந்துச்சுன்னா ஒரு செல் உற்பத்தி ஆச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு செல் இறந்து போகிறப்ப அப்போ இருபது செல்கள் இருபத்தைந்து செல்கள் வளர்கின்ற பொழுது அது கேன்சர் கட்டியாக மாறுகிறது. அந்த செல்கள் மற்ற உறுப்புகளை பொய்த்து தாக்குகின்ற பொழுதுதான் வலியும் வேதனை வரும். இந்த கேன்சருடைய புற்றுநோயினுடைய ஒரு கெடுதின்னு கேட்டிங்கன்னா அது வளரையில தெரியாது. அது வளர்ந்து மற்ற உறுப்பு போய்த்து டச் பண்ணையில் அந்த செல்களை அழிக்க செய்யும். அப்போ அழிக்க செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற வலியும் வேதனையும் தான் நம்மளை காட்டி நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சருக்கு வந்துட்டு அந்த நம்ம அந்த கேன்சர் உருவாகிக்கிற இடத்துல ஒரு நீடில் போட்டால் வளர்ந்து விடும். ஓகேவா? வளர்ந்து விடும். அதனால அந்த கேன்சர் இருக்க பகுதியில் நீடில் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் நாடி பரிசோதனை அடிப்படையில் நாடி பரிசோதனை பண்ணணும். நாடி சோதனை பண் பண்ணி அதன் அடிப்படையில் ஒரு புள்ளியை தேர்வு செய்து அந்த புள்ளியை தொடுவதன் மூலமாகவோ அல்லது ஒரே ஒரு அக்குபஞ்சர் ஊசியை செலுத்துவதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். கொஞ்சமாக அதனுடைய தாக்கம் மாறிக்கிட்டே வரும். அப்போ தொடர்ந்து சிகிச்சை எடுக்கின்ற பொழுது நம்மளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்து ஹோமியோ டாக்டர் இருக்காங்க, அலோபதி டாக்டர் இருக்காங்க. இது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோமியோ டாக்டர் என்ன பண்ணுவாங்க, மனசை ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு மனசுக்கு மருந்து கொடுப்பாங்க. ஃப்ளவர் ரெமடிஸ் இருக்கு இல்லையா, மலர் மருத்துவம், அதை வந்து அறிந்து மலர் மருத்துவத்தை மலர் மருத்துவம் அவங்க மனசுக்கு இந்த கான்ஃபிடென்ஸ் குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மன மருந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். இல்லை இது போயிட்டு போய் இது என்ன பெரிய இதா அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வேறு மருந்து தேர்ந்தெடுக்கணும். இது மாதிரியான மருந்துகளை தேர்வு செய்து இந்த acupuncture சேர்த்து கம்பைண்டாக கொடுக்குறோம். அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு ஒன் மந்த்லேருந்து ஃபோர் மந்த் வரைக்கும் டைம் கேட்குறோம். ஓகே, டைம் மூணு மா நாலு மாதம் வரைக்கும் அவகாசம் கேட்குறோம். இது தொடர்ச்சியாக அவங்களை சிகிச்சைக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. பத்து நாள் சிகிச்சை முடிந்து அடுத்து ஒரு பத்து நாள், ஒரு நாள் விட்டு ஒரு பத்து நாள் சிகிச்சை, இப்படி வாரத்துக்கு ஒரு நாள் சிகிச்சை, இது மாதிரி சிகிச்சை அளித்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நாலு மாதத்தில் நல்ல வெரி குட் இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.